Bonjour, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமா இருக்கிறீங்களாங்க? நாங்கள் இங்கே எல்லாரும் சௌக்கியமா இருக்கிறோம். அதே போல் நீங்களும் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்ட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் பூரி உருளைக்கிழங்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நான் ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நான் ரெண்டு கப்பு அளவுக்கு வந்து நான் கோதுமை மாவு எடுத்துக்கினேங்க. நான் உங்கள்கிட்ட மைதா மாவு இருந்துச்சுனாக்கா நீங்கள் அதில் கண்டிப்பாக செய்யலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதில் நான் வந்து இப்போது கால் கப்பு அளவுக்கு நான் வந்து ரவை போட்டுக்கிறேன். நான் அது கூட வந்து ஒரு மேசக்கரண்டி அளவுக்கு வந்து யவுர்த்து போட்டுக்கிறேன், தயிர். ரெண்டு மேசக்கரண்டி அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதை வந்து நம்ம தண்ணி தெளித்து தெளித்து தான் நம்ம வந்து நம்ம அதை பிசையணும் வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து இந்த அதிகமாகவும் ஊற்றிட்டாலும் குறவாக ஊற்றினாலும் அந்த பூரி செய்கிற பதம் நம்மளுக்கு வராது. அதனால் வந்து நம்ம ரொம்ப அத்தாசியம் பண்ணி நம்ம அதை வந்து தண்ணி தெளித்து தான் நம்ம வந்து அதை செய்யணுங்க. இதை வந்து நம்ம பெ நல்லா பிசைஞ்சிட்டு அது மேலே வந்து நீங்கள் ஒரு கரண்டி அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி அதை நல்லா அப்படி மேலே அப்படி போட்டுட்டு அதை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாங்க. ஓகேங்களாங்க. இப்போ வந்து நான் உருளைக்கிழங்கை வந்து நான் ஆவியில் வேக வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து குக்கரில் கூட போட்டு வேக வைக்கலாம், அது ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ ஒரு வாணலில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அதில் வந்து நம்ம இதை தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு போட போகிறோம். முதல்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகும், ஒரு டீ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பயிரும் போட போகிறோங்க. இதை வந்து நம்ம லேசாக வந்து வதக்கிட்டு அதில் வந்து நம்ம கருவேப்பில்லை, காஞ்ச மிளகா போட போகிறோம். நான் வந்து இந்த உருளைக்கிழங்கு செய்கிறதுக்கு வந்து நான் இந்த மிளகாத்தூளுலாம் நான் போடலை வச்சுக்கோங்களேன். ஏன்னாக்கா நான் வந்து மூணு காஞ்ச மிளகா போடுறேன். நான் தேஜா வந்து இதுவே வந்து நல்லா காரம். அது கூட வந்து நான் ஒரு மூணு மிளகா அளவுக்கு நான் ஒரு பெரிய மிளகா வச்சுக்கிறேன். அதை வந்து நான் வெட்டி போட போகிறேன். அப்போ பாருங்கள் எவ்வளோ காரம் இருக்கும்ன்ட்டு இல்லையா? அதனால தான் இப்போ வந்து நான் ஒரு ஒன்றரை வெங்காயம் போட்டுக்கிறேன். ஒரு ஒரு பெரிய வெங்காயம், வெள்ளை வெங்காயமும் ஒரு பாதி சிவப்பு வெங்காயமும் அதை வந்து நான் வெட்டி போட்டுக்கிறேன் அதில். இதை வந்து நம்ம வதக்கிடுவோங்க. இப்போ பார்த்தீங்களா, இந்த மிளகா தான் சொன்னேன். இது வந்து நம்மளுக்கு ஒரு மூணு மிளகா அளவுக்கு வரும். இதை வந்து நம்ம வந்து வெட்டிட்டு அதையும் நம்ம அதில் போட்டு நல்லா வதக்கணும் வச்சுக்கோங்களேன். அது வந்து பொன்னிறமாக வதங்கினா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், அது வந்து சரிப்பட்டு வராது. இதில் வந்து நான் கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம வதக்குவோம். கூட வந்து இஞ்சி பூண்டு ஒரு ஒரு மேசக்கரண்டி அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு, நீங்கள் நசுக்கி வேணும்னாலும் நீங்கள் போடுங்க. நான் ஏற்கனவே ரெடிமேடாக அரைச்சி வச்சுக்கிறேன். அதனால் வந்து நான் அதை எடுத்து உபயோகப்படுத்துகிறேன். இது கூட வந்து நான் ஒரு பெரிய டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். தெரியுதுங்களாங்க. அதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிட்டு இப்போது வேக வச்ச அந்த உருளைக்கிழங்கை வந்து நம்ம அதில் போட்டுடுவோம். இப்போது நம்ம உருளைக்கிழங்கு வந்து எப்படி இருக்குதுனாக்கா மொச மொசவாக்குது பாருங்கள். அதை வந்து நம்ம பாதி வந்து நம்ம அதை நசுக்கி விட்டுறணும் வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி நீங்கள் நசிச்சிட்டு நசுக்குனீங்கனாக்கா உங்களுக்கு வந்து கொஞ்சம் அது சோஸாகவும் வரும். அந்த கூவும் வந்து உங்களுக்கு செம்ம சூப்பராக இருக்கும், ஹோட்டலில் இருக்கிற மாதிரி இருக்கும். தெரியுதுங்களாங்க. வளாங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இப்போ உருட்டி நம்ம பூரி சுட போகிறோங்க.
இந்த மாவு வந்து நம்ம உருட்டும் போது வந்து மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. நம்மளுக்கு அந்த நம்மளுக்கு தெரியும் எப்பயுமே அது எப்படி அந்த பதம் நம்மளுக்கு தெரியும். தெரியுதுங்களா? அது பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து எண்ணெயில் போட்டு நம்ம அதை செஞ்சோம்னாக்கா ரொம்ப சூப்பராக வரும். இல்லைனாக்கா எல்லடை மாதிரி வந்துடும். தெரியுதுங்களா? வள இங்கே பாருங்கள், என்ன அழகாக உப்பி இருக்குது பாருங்கள். வளாங்க இங்கே பாருங்கள். நீங்கள் வந்து மைதா மாவில் நம்ம செஞ்சால் கூட, என் வீட்டுக்காரருக்கு மைதா மாவில் செஞ்சாக்கா ரொம்ப பிடிக்கும். நான் தான் வந்து இந்த தடவை வந்து கோதுமை மாவில் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செஞ்சேன். அந்த பாருங்கள், இந்த ஆட்டா மாவு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த ஆட்டா மாவுலேயே செய்யுங்க. அதுவே வந்து உங்களுக்கு செம்ம சூப்பராக வரும். அந்த குலர் பாருங்கள், அழகான குலர் வருது. வளாங்க அதை பாருங்கள், என்ன அழகாக உப்பி அந்த மாதிரி வந்துக்குது பாருங்கள். இதை வந்துட்டு இப்போ நம்ம வீட்டிலேயே அழகாக செஞ்சு நம்ம சாப்பிட்லாங்க. ஒன்றும் வந்து கஷ்டம் கிடையாது இந்த மாதிரி பூரி உருளைக்கிழங்கெல்லாம் செய்கிறதுக்கு. சரிங்க, இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு இன்றைக்கி நான் செஞ்சு காட்டுனதில் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். இதை வந்து நான் சுட்ட உடனே வந்து என்ன செஞ்சேன், சாப்பிட்டு பார்த்தேன். செம்ம சூப்பராக இருந்ததுங்க. இது நானே வந்து சொல்கிறேன்ட்டு இது பண்ணாதீங்க, உண்மையாக சொல்கிறேன். உண்மையாகவே செம்ம சூப்பராக இருந்தது. அந்த ஹோட்டலில் செஞ்ச மாதிரியே இருந்தது அந்த பூரி உருளைக்க பூரியும் அந்த உருளைக்கிழங்கும். ஓகேங்க, நான் வந்து உங்களை அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேங்க. நான் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு நான் இந்த வீடியோவும் செஞ்சு காட்டுனது. ஓகே, எல்லாருக்கும் பொன்ஜோர்னே. இப்பி நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேங்க. பாய்ங்க.